ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் அரசியல் வித்தகர் ஜோ ராமசுவாமி அவரிடம் ஒரு மனிதன் கேள்வி கேட்கிறான். மனிதனுக்கு மட்டும் எதற்காக பகுத்தறிவு வைத்தான்? எல்லா நல்ல குணங்களையும் மிருகங்களுக்கு பகிர்ந்தளித்து விட்டான் இறைவன். மீதமாக இருந்தது இந்த பகுத்தறிவு ஒன்றுதான். நன்றியா நாயை பார், கூடி வாழ வேண்டுமா காக்கையை பார், காதலுக்கு புறா, மானத்திற்கு மான், உழைப்பிற்கு மாடு, பொறுமைக்கு கழுதை. மனிதனை எந்த குணத்திற்கு பார்க்க வேண்டும்?
மனுஷனையே பார்க்காத, அவ்வளவுதான். பாம்பு கூட சத்தியத்துக்கு கட்டுப்படும். இவன் தான் கொடுத்தவனையே அழிப்பான். அப்பதான் நீ ஏன் நல்லதா கெட்டதான்னு புரிஞ்சுக்கடா பாவின்னு பகுத்தறிவை நமக்கு வச்சா மத்ததெல்லாம் மிருகத்துக்கு வச்சுட்டான்.
மிருகங்கள் எல்லாம் நல்ல குணத்துடன் நடந்து கொள்கிறது. ஆனால் எல்லா மனிதர்களையும் இங்கே குறிப்பிடவில்லை. சில மனிதர்கள் மனிதர்களாக பிறந்தும் மனிதர்களாக நடந்து கொள்ளவில்லை. பகுத்து அறியும் அறிவை பஞ்சாய் பறக்கவிட்டான்.